வணக்கம் நண்பர்களே. குண்டை தூக்கி போட்ட காங்கிரஸ் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் வேண்டுமாம். அறிவாலயத்திற்கு பறந்த லிஸ்ட், ஷாக்கில் திமுக. வரவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக கூட்டணிக்குள்ள தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. கடந்த தேர்தலில் இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்ட தமிழக காங்கிரஸ் கட்சி இந்த முறை கணிசமாக அதிகரித்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் வேண்டும் என்ற கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கையை முன்வைக்கவே காங்கிரஸ் மேலிடம் அமைத்த ஐவர் குழு திமுக தலைவர் மற்றும் முதல்வர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து பேசியுள்ளதா தகவல்கள் வெளியாயிருக்கு. கடந்த இரண்டு தசாப்தங்களா திமுக கூட்டணியில் முக்கிய அங்கமா இருந்து வரும் காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை நடந்த பெரும்பாலான தேர்தல்களை திமுகவுடன் இணைந்தே சந்தித்தது. ரெண்டாயிரத்தி பதினாலு லோக்சபா தேர்தலில் மட்டும் தனித்து களமிறங்கிய காங்கிரஸ் அதன் பின்னர் மீண்டும் திமுக கூட்டணியில இணைஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் காங்கிரசுக்கு இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட நிலையில் அதில் பதினெட்டு இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றி விதமே தற்போது கூடுதல் தொகுதிகளை கேட்கும் அடிப்படை காரணமாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையே நடிகர் விஜய் தலைமையில தமிழக வெற்றி கழகம் என்ற புதிய அரசியல் கட்சி தொடங்கப்பட்டதும் கூட்டணி அரசியல் சமன்பாடுகளில் புதிய குழப்பத்தை உருவாக்கியது. ஆட்சியில பங்கு வழங்கப்படும் என விஜயின் அறிவிப்பும் நீண்ட காலமாக அதிகாரத்தை தவிர்த்து நிற்கும் தமிழக காங்கிரஸ் இடையே புதிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதன் தாக்கமாக தான் திமுக கூட்டணியில தொடர்ந்தாலும் இம்முறை ஆட்சியில் உரிய பங்கு கிடைக்க வேண்டும், அதற்காக அதிக தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்ற அழுத்தம் காங்கிரஸ் தரப்புல அதிகரிச்சிருக்கு. இந்த சூழல்ல திமுக தலைமையிடம் நேரடியாக பேச காங்கிரஸ் மேலிடம் திடீரென ஐவர் குழுவை அமைச்சது அரசியல் வட்டாரங்களில் கவனத்தை ஈர்த்தது. இந்த குழுவில் கிரிஷ் ஷோடங்கர், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் இடம்பெற்றாங்க. அவர்கள் நேற்று சென்னை அறிவாலயத்தில் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து தொகுதி பங்கீடு குறித்து விரிவான ஆலோசனை நடத்தியிருக்காங்க. திமுக தரப்புல மூத்த அமைச்சர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் இந்த பேச்சுவார்த்தையில கலந்து கொண்டாங்களாம். பேச்சுவார்த்தையின் போது இம்முறை குறைந்தது முப்பத்தொன்பது தொகுதிகள் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் அந்த குழு வலியுறுத்தியதாக சொல்லுகிறது. மேலும் காங்கிரசுக்கு சாதகமாக கருதப்படும் நூத்தி இருபத்தைந்து தொகுதிகளை ஆய்வு செய்து அதில் இருந்து முப்பத்தொன்பது தொகுதிகளை பட்டியலிட்டையும் திமுக தலைமையிடம் வழங்கவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த கோரிக்கைகளுக்கு உடனடி முடிவு எடுக்காம திமுக சார்பிலும் ஒரு குழு அமைத்த பின்னர் விரிவாக ஆலோசிக்கலாம் என்று பதில முதல்வர் அளித்ததா சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் திமுக கூட்டணியில் ஏற்கனவே இடம்பெற்றிருக்கிற விசிகா, மதிமுக, இடதுசாரிகள் கட்சி உள்ளிட்டவர்களுக்கு எவ்வளவு தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்பதும் இன்னும் இறுதி செய்யப்படாத நிலையில் காங்கிரசின் இந்த கூடுதல் கோரிக்கை கூட்டணிக்குள் புதிய சிக்கலை உருவாக்கும் என்ற கருத்தும் தற்போது அரசியல் வட்டாரங்களிலேயே பேசப்படுகிறது.